சுவையான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க.
அம்மா, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்?
சிக்கன் பிரியாணிம்மா.
சிக்கன் பிரியாணிக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைம்மா?
அதுவாம்மா, வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, அப்புறம் கொஞ்சம் சில மசாலாக்கள் தேவை. இவ்வளோதாம்மா.
சரிம்மா, நான் இதை கட் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகேம்மா, நீ கட் பண்ணு. வெங்காயம் தக்காளி கட் பண்ணு. அதுக்கு வந்து கொஞ்சம் மசாலாக்கள் தேவை. குழம்பு மிளகாத்தூள், chilli powder, garam masala, biryani powder, அப்புறமா சிக்கன் மசாலா, எல்லா மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் வாசனை பொருட்கள்லாம் வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே நீ வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணிட்டு வரியா?
சரிம்மா. சரிம்மா, நான் அதை கட் பண்ணிடுறேன். தம்பியை இஞ்சி பூண்டு உரிக்க சொல்லிடுங்கம்மா.
ஓகேம்மா, ஓகே.
நான் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ சிக்கன் க்ளீன் பண்ணிட்டுமா?
ஓகே.
சிக்கனை க்ளீன் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் போட்டு வரச போகிறேன். வேறு எதாவது பண்ணணுமா?
சரி சரி.
அம்மா, வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு. தக்காளி பழத்தையும் கட் பண்ணியாச்சு.
ஓகேடா செல்லம்.
அம்மா, நான் இஞ்சி பூண்டு தோல் உரிச்சு வச்சுட்டேன்.
ஓகேடா செல்லம்.
இப்போ ஏலக்காய் உள்ளே போட்டு நசுக்கிக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்?
இஞ்சி ஃபஸ்ட்டு போட்டு ஒரு தட்டிக்கோங்க.
போதுமா?
ம், போதும்.
பூண்டு இடிச்சிடவா?
ஆ, இடிங்க இடிங்க.
என்னப்பா பூண்டு இடிக்கிறீங்களா? இங்கே பாருங்க அம்மா, நான் வந்து இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன், புதினாவும் கொத்தமல்லியும்.
ஆமாடா செல்லம்.
ஓகேடா செல்லம்.
அரிசியை நான் களைஞ்சி வச்சிடுறேன்.
ஓகே ஓகே ஓகே, அவ்வளோ தண்ணி ஊற்றிடுங்க.
அம்மா, அரிசி களைஞ்சி ஒன்றுக்கு டபுளாக தண்ணி ஊற்றியாச்சு. அம்மா, இவ்வளோதான் தேவையான பொருட்களா?
ஆமாடா செல்லம், நம்ம செய்யலாமா இப்போ?
ஓகேம்மா. பாத்திரத்தை வச்சாச்சு. ஆயில் ஊற்றிக்கலாமா? எண்ணெயும் நெய்யும் ஊற்றியாச்சு.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வாசனை பொருளை போட்டு
இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுடலாம்.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். அதெல்லாம் எது நல்லா வதங்குதா?
வதங்குது வதங்குது.
மிளகா நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு தக்காளி போடணும்.
இப்போ பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம வெட்டின தக்காளியை உள்ளே போட போகிறோம். அம்மா, தக்காளியை மற்ற போட்டது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ புதினாவையும் கொத்தமல்லியும் உள்ளே போட்டுடலாம்.
போடுமா, போடு போடு. கரண்டி எடுத்து நல்லா கிண்டி விட்டு பார்க்கலாம். தீயை சிம்மில் வச்சுக்கோ.
அம்மா, அடுத்து என்ன போடணும்?
அடுத்து சிக்கன் தான்டா செல்லம் போடணும்.
அம்மா, இதில் ரெண்டு வகையான சிக்கன் நீங்கள் பிரித்து வச்சுருக்கீங்களே, எதுக்கும்மா? ஒன்று பிரியாணி, ஒன்று சிக்கன் 65க்கா?
ஆமாடா செல்லம், இது பிரியாணிக்கு, இது சிக்கன் 65. உனக்கு செஞ்சு தரேம்மா.
ஓகேம்மா. அம்மா, நல்லா வந்துருச்சு. இப்போ இதில் சிக்கன் போட்டுடலாமா?
போடுடா செல்லம்.
இப்போ போடுறோம்.
போடு பார்க்கலாம், பொறுமையாக போடு பார்க்கலாம். கிண்டி விடு, கரண்டி எடுத்து கிண்டி விடு.
அம்மா, இதுக்கப்புறம் என்னம்மா போடணும்?
இதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதை போடணும். குழம்பு மிளகாத்தூள், chilli powder, biryani powder, chicken powder, garam masala இதெல்லாம் நம்ம போட வேண்டியதான்.
போடட்டாமா எல்லாத்தையுமே?
உள்ளே போடுமா, பொறுமையாக போடு. கிண்டு பார்க்கலாம், கரண்டி எடுத்து கிண்டு.
அம்மா, அடுத்து என்னம்மா செய்யணும்?
அது கூட ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி பார்க்கலாம். கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம்.
அம்மா, உப்புலாம் எப்போம்மா போடணும்?
இப்போ மூடி போட்டு நம்ம வேக விட்டுறலாம். அதை நான் உப்பு போட சொல்லி சொல்கிறேன், ஓகேவா? இப்போ மூடி விட்டுரு பார்க்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிருக்குது. அழகாக கிண்டி விட்டுருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் மூடி போட்டுடலாம். இப்போ மொத்தம் 5 நிமிஷம் ஆயிருக்குது. சிக்கன் உள்ள தண்ணியும் சேர்த்து வந்துருக்குது. இந்த நேரத்தில் நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான மொத்த உப்பையும் உள்ளே போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மொத்தம் 8 நிமிஷம் ஆயிருக்கு. சிக்கன் நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச அரிசியை உள்ளே போட்டுக்க வேண்டியதுதான். கிரேவி பதத்தில் ரொம்ப அழகாக வெந்திருக்கு. இப்போ நம்ம அரிசி அதுக்கு டபுள் மடங்கு தண்ணி ஊற்றி நம்ம வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொதி வந்த உடனே சிம்மில் விட்டுறணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி, அந்த விதத்தில் நான் எனக்கு போட்ட மாதிரி டபுள் மடங்கு தண்ணி ஊற்றி அளந்து வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு பார்த்து நம்ம மூடி போட்டுறணும்.
அப்படியாம்மா, மூடி வச்ச பிறகு என்ன பண்ணணும்?
கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சிம்லேயே விட்டுறணும். சிம்மில் வந்து கரெக்டாக 15 or 20 மினிட்ஸில் நம்ம பிரியாணி நமக்கு ரெடி ஆயிரும். ஓகேவா?
ஓகேம்மா. அம்மா, இப்போ நல்லா கொதிக்குதுல்ல, அடுத்து என்னம்மா பண்ணணும்?
இப்போ நம்ம இதை ஃபுல்லாக தீயை சிறுக வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுறணும். 20 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் மூடி போட்டு விட்டுறலாம். அப்புறம் வந்து பார்க்கலாம். ஓகேவா?
ஓகேம்மா.
இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆகுது. இப்போ தண்ணிலாம் வற்றிருக்குதா, அடியில் பிடிச்சிருக்குதா அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் வற்றணும். மறுபடி அதுக்குள்ளேயும் பிரியாணி ரெடி ஆகிட்டு இதை மூடி ஓரமாக வச்சிடணும். ஒரு கரெக்டாக ஒரு 10-15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். 20 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்குறோம். பிரியாணி இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். சுவையான கோழி பிரியாணி ரெடி ஆகிட்டு.
சூப்பர், நல்லா இருக்கு.
எப்படிமா இருக்குது?
சூப்பர்.